தோல்வி பயத்தால் திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபடுகின்றனர். தேர்தல் கமிஷன் போலீசார் வேடிக்கை பார்க்கின்றனர். திமுகவின் நோக்கம் கரூரில் தேர்தலை நிறுத்த வேண்டும், அதற்காக வன்முறையை தூண்டுகின்றனர். கரூரில் கலவரத்தில் அமைச்சர் உதவியாளர் உட்பட காயமடைந்தவர்களை பார்த்து ஆறுதல் கூறி கரூர் அதிமுக வேட்பாளர் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் பேட்டி. கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக அதிமுக இடையே மோதல். அமைச்சரின் உதவியாளர் ரமேஷ் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தாக்கப்பட்டனர். இவர்கள் கரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கரூர் நகர பகுதி இருபத்தைந்தாவது வார்டு பகுதியான மாவடியான்கோவில் தெருவில் அதிமுக வேட்பாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்றிரவு பிரச்சாரம் மேற்கொண்டார். இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் முடிந்து வரும்பொழுது அப்பகுதியில் உள்ள திமுகவினர் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வாகனத்தை மறித்துள்ளனர். அப்பொழுது அதிமுக திமுக இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. திடீரென்று இருதரப்பினருக்கிடையே கை கலப்பு ஏற்பட்டு அடிதடி போட்டுக் கொண்டனர். இதில் திமுகவினர் கல்வீச்சு தாக்கியதில் அமைச்சரின் உதவியாளர் ரமேஷ் உட்பட அதிமுகவை சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பலத்த காயத்துடன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை சேர்க்கப்பட்டனர். தகவல் அறிந்த அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் காயமடைந்தவர்களை நேரில் பார்த்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், தோல்வி பயத்தால் திமுகவினர் அராஜகத்தில் ஈடுபடுகின்றனர். தேர்தல் கமிஷன் போலீசார் வேடிக்கை பார்க்கின்றனர். அவர்களது நோக்கம் கரூரில் தேர்தலை நிறுத்த வேண்டும், அதற்காக வன்முறையை தூண்டுகின்றனர்.
இன்று மாலை கரூர் நகரத்தில் நான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தேன். தேர்தல் பிரச்சாரம் முடிந்து நானும் நகர செயலாளர் அவர்களும் ஒம்பது ஐம்பது மணி அளவில் நான் நாங்கள் இருவரும் புறப்பட்டு எங்கள் நாங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டோம். எங்களுடைய என்னுடைய வாகனமும் பிரச்சார வாகனமும் வேறொரு இடத்துல நின்று கொண்டிருந்தது. என்னுடன் வந்த இளைஞர்கள், கழகத்துடைய பொறுப்பாளர்கள் அவரிடத்தில் அந்த வாகனங்களை எடுத்துட்டு வாங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம்னு சொல்லிட்டு நான் வீட்டில் போய் சாப்பிட போனேன். அப்போ தான் ஒரு ஃபோன் வந்தது. திமுகவினுடைய ரவுடிகள் அராஜகம் பண்ணி எங்களுடைய இளைஞர்களையும் கழக பொறுப்பாளர்களையும் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கி சுமார் ஒரு பதினைந்து பேர் இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நீங்களும் அங்கே வந்து பார்த்துட்டு தான் வந்தீங்க. எந்த விதமான காரணமும் இல்லாமல் ரொம்ப மோசமான செயலில் ஈடுபடுறானுங்க. இதனுடைய வெளிப்பாடு என்னென்னு தெரியல எனக்கு. இது நிலைமை மோசமாக போகுது. போலீஸும் இப்போ தேர்தல் கமிஷன்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இது ஆரம்பத்திலிருந்தே ஒரு வாரமாகவே அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகளாகவே நடந்துக்கிட்டு இருந்தது. நான் இந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அமைதியாக இருக்கணும்னு சொன்னேன்.
ஆனால் இவங்க பிளான் பண்ணியே பண்ணுறாங்க. என்ன காரணம்னா, மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் கரூரில் வெற்றி பெற முடியலனா தேர்தல் நிறுத்திடுவோம் அப்படின்னு திமுக காரன் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான். தேர்தல் நிறுத்திடுவோம், திமுக ஆட்சிக்கு வந்துடும், அப்புறம் எல்லாரும் வந்து நாங்கள் தேர்தல் வேலை பார்த்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு அப்படின்னு இதுக்கு முன்னாடி பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ நடக்கிறது நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது போலீஸும் தேர்தல் கமிஷனும் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. பிரச்சாரம் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கே இருக்கிற பசங்க வண்டியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு முன்னாடி குறுக்காட்டி கல்லில் கட்டையில் காட்டு மிராண்டித்தனமாக அடித்து இன்றைக்கி ஃப்ராக்சர் ஆகிருக்குது, கை கால்லாம் எக்ஸ்ரே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா கரூரில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும். இது சம்பந்தமாக இன்றைக்கி போலீஸ் அதிகாரிகிட்ட நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம். தேர்தலை நியாயமாக சந்திக்க முடியாத திராணி இல்லாத கோழைகள் இந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயலில் ஈடுபடுறாங்க. இது நல்லதுக்கல்ல. அடி வாங்கினவன் வாங்கிட்டே இருக்க மாட்டான், திருப்பி அடித்தா பிரச்சனை பெருசாகும். அவங்க என்ன நோக்கத்துக்காக இதை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒன்றுமே இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனை, அவங்க எங்கேயோ பிரச்சா பிரச்சாரம் பண்ணுறாங்க, நாங்கள் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணுறோம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நானும் அங்கே இருந்துட்டு தான் வரேன், நானும் நகர செயலாளர். உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு கரூரில். இது வந்து நல்லதுக்காக தெரியல எனக்கு. அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். எப்படியாவது பொய்யை சொல்லி ஜெயிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அது மக்கள்கிட்ட எடுபடலை. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்குது நகரத்தில், ஒன்றியத்தில். அதை தாங்கிக் கொள்ள முடியாத கருங்காலிகள் இந்த மாதிரியான ஒரு அராஜக செயலில் ஈடுபடுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு இது சம்பந்தமாக நாங்கள் தேர்தல் கமிஷனுக்கும் காவல்துறைக்கும் புகார் அனுப்ப இருக்கிறோம். இது சம்பந்தமாக அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
எந்த பகுதியில் பிரச்சாரம்? எந்த பகுதி எந்த பகுதியில் பிரச்சாரம்?
நாங்கள் வ உ சி தெரு, மாவடியான் கோயில் தெரு, வ உ சி தெரு, அந்த வழியில் இன்றைக்கி மூணு வார்டு பிரச்சாரம். சாயந்தரத்துலேருந்து பிரச்சாரம் போச்சு, காலையில் பிரச்சாரம் பிரச்சாரம் போச்சு. மூணாவது வார்டுக்கு காலையில் பார்த்தோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
வார்டு இருபத்தஞ்சு.
அவங்க நீங்கள் வீடியோவே இருக்குது தர்ற பாருங்கள், வீடியோ இருக்குது, வீடியோ எடுத்த பையனை அடிச்சிட்டாங்க, வீடியோ இருக்குது கொடுக்குறேன் பாருங்கள். கல், செங்கல், கட்டை, காட்டு மிராண்டித்தனமாக தாக்குறாங்க.
அவங்களுடைய நோக்கம் வேற ஏதோ தெரியும் எனக்கு, அப்படிதான் போய்கிட்டு இருக்குதுன்னு தெரியுது. மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வக்கீல் கிட்ட என்னுடைய நண்பர் பேசுறாரு, தேர்தல் எப்படி இருக்கும்னா தேர்தல் ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு சொல்றாரு. அப்புறம் ஒன்று சொல்றாரு, தேர்தல் நடக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறார் அந்த வக்கீல் மூணு மாசத்துக்கு முன்னாடி. அந்த நண்பர் என்கிட்ட சொன்னாரு, அப்ப எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் எப்ப தேர்தல் கமிஷனராக மாறினாருன்னு நான் கெண்டல் கிண்டலுக்காக பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னாராம், அரவக்குறிச்சியில் நாங்கள் தான் தேர்தலை நிறுத்தினாங்க, அவங்க தான் தேர்தலை நிறுத்தினாங்க, அந்த மாதிரி கரூரையும் நிறுத்துவாங்க, ஜெயிக்க முடியலன்னா அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் கூட நேராக மோதி முட்டிக்கிட்டே ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கைகலப்புகள் வரலாம். பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பத்து மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க வண்டி எடுக்க போனாங்க பசங்க. வண்டி எடுக்க போன இடத்துல குறுக்காட்டி அடிக்கிறானு. இது ரொம்ப அநாகரிகமான செயல், காட்டு மிராண்டித்தனமான செயல். இது வன்மையாக கண்டிக்கிறோம். இதில் காவல்துறையும் தேர்தல் கமிஷனும் சரியான நடவடிக்கை எடுக்கணும், விசாரித்து பார்க்கணும் என்ன நடந்ததுன்னு. அவங்களுக்கு தெரியுது இல்லையோ உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் நான் பிரச்சாரம் பண்ணும்போது கூடவே இருந்தீங்க. நாங்கள் என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணோம்னு. எங்காவது ஒரு இடத்துல கிராஸ் ஆனால் கூட, அப்படி ஆகினா கூட நாங்கள் ஒதுங்கி போயிடுவோம், நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிடுவோம். என்னைக்கும் இளைஞர்களை நான் ஒழுங்குபடுத்தி நல்வழிப்படுத்தி தான் கொண்டு போயிருக்கிறேன் ஒழிஞ்சு பிரச்சனைகளை நாங்கள் உருவாக்குறதே இல்லை. கடைசியாக முடிஞ்ச பிரச்சாரம் முடிஞ்ச இடம் மாவடியான் கோயில் தெரு, பிரச்சனை நடந்த இடம் கடைசியாக முடிஞ்சது மாவடியான் கோயில் தெரு, மேட்டு தெரு வழியாக கடைசியாக மாவடியான் கோயில் தெருவில் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். இப்படி இருக்கும்னு தெரிஞ்சதான் நான் அங்கே இருந்திருப்பேன், கண்டிப்பாக அங்கே இருந்திருப்பேன். நான் சரி வண்டி எடுத்துகிட்டு வாங்கப்பா, நான் இன்னொரு இல்லைன்னா அங்கே நடந்து போனேன். நான் முடிகிற இடத்துல கார் நிற்கிது, நான் முடிகிற இடத்துல கார் நிற்கிது, உள்ள சின்ன சந்து, அங்கே அங்கே போகணும்னா மறுபடியும் மணி நேரம் நடந்து போகணும். அந்த வண்டி எடுத்துகிட்டு நானும் நகர செயலர் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் போய் பேசிக்கிட்டு இருந்தேன், சாப்பிட்லாம்ட்டு உட்காந்தேன். உட்காந்தோடனே இது மாதிரி பிரச்சனை அப்படின்னாங்க. சரி, நான் எதை சின்ன பிரச்சனையாட்டு இருக்குது, எதுக்குப்பா வாங்கடா வண்டி எடுத்துகிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நான் எனக்கு சொல்லலை, எனக்கு சொன்னதே அரை மணி நேரம் போய் தான் சொன்னானுங்க. எனக்கு இங்கே வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக பெட்டில் பூரா படுத்திருக்கேன். பதினஞ்சு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்குது நிலைமை. இதனுடைய வெளிப்பாடு என்னன்னு உங்களுக்கே தெரியும் நல்லாவே. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்றாரு, மணல் வண்டி பிரச்சனைக்கு காரணமே இவர் தான். உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும் என்ன நடக்குதுன்னுங்க.
கேஸ் போடுறது அவர் தான், தூண்டி விடுறது அவர் தான். அன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, பதினோரு மணிக்கு ஸ்டாலின் பதவியேற்பார், பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் போய் ஆற்றுல மணல் அள்ளுங்க, எவன் தேக்கிறானோ அவன் அங்கே அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு. ஒருமையில் அதிகாரிகள் ஒருமையில் பேசுகிறாங்க. இப்போவே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே மணல் அள்ளுறதுக்கு ரெடி ஆயிட்டானு. நல்லா இது இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா நாடு தாங்காது, அது karur அழிஞ்சு போயிடும். இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, பொதுமக்கள். ஓப்பன் டாக், கலெக்டர் மிரட்டின கேஸ் இருக்குது, கலெக்டர் மிரட்டின கேஸ் இருக்குது. ஓப்பனாக கலெக்டரை இப்போ இருக்கிற கலெக்டரும் சரி, இதே டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் யாராக இருந்தாலும் சரி, ஆய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறாங்க. என்ன நடக்கு, என்ன நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்கன்னு தெரியல எனக்கு. அதனால் இந்த அராஜக போக்கு நல்லதல்ல, இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அதை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மணல் அல்ல சமாச்சாரம் பதினொன்று அஞ்சுக்கு மணல் அள்ளுவாங்களாம். தேக்குனா அந்த அதிகாரி கொஞ்சம் தள்ளப்பா, கொஞ்சம் வழி விடு. தேக்குனா அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டானா. அதிகாரிகளை ஒருமையில் பேசுகிறாங்க. அப்படின்னா என்ன நினச்சி நினப்பில் இருக்குதுன்னு தெரிய இருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. இப்போவே இவ்வளோ பெரிய ஒரு அராஜக செயலில் ஈடுபடுறாங்க. ஆட்சிக்கு வந்தால் நாடு தாங்காது.